இந்த இதுக்கிற கிளிப்பை காட்டுங்க. இந்த இதுக்கிற கிளிப்பு 8ஆம் நம்பர் கிளிப்பு அதை காட்டுங்க.
கிடக்கிறது எட்டு தானே.
காட்டுங்க.
ஸ்குவாட் எல்லாருக்கும் வணக்கம். உண்டை சம்பவம் என்ன ஒன்று பண்ண போகிறோம்டா. வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கண்டா, இது கனால எப்போ பார்ப்பீங்க. ஒரு ஆர்எஸ் ஒன்றை பிரிச்சு மேய்ஞ்சு ஃபுல் பெயிண்டிங் ஒன்று அடித்து ஃபுல் செட்டப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைடா, டிஃப்ரெண்ட் கலர் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துக்கு ஓடி திரிகிற பிரச்சனை இல்லை. ரங்கினம்டா வழியில் கனகராங்குளத்துக்கு போனாலே மெயினாக கனகராங்குளம், புளியங்குளம், மாங்குளம் பிடிச்சா bike கலர் பிரச்சனை. அது இது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. எங்களை ரெண்டு மூணு தான் செக் பண்ணேன். ஸோ கலர் நார்மலாக கருப்பு இருந்ததால் அந்த பிரச்சனை வேறு இல்லை. இப்போ ஒரு bike ஒன்று நான் காட்டுறேன். ஒரு bike ஆர்எஸ்க்கு தான் அடிக்க போகிறோம். ஃபுல்லாக பெயிண்ட்டு கத்தாரிலேருந்து கொண்டு வந்த பெயிண்ட்டு அடிச்சுட்டு ஃபுல்லாக ரிசல்ட்ஸையும் நான் காட்டுறேன். வீடியோ பிறகு பார்ப்பீங்க சரியா. நான் பார்க்கல, பிரித்து மேய்ஞ்சு கொண்டுக்கிறேன். நான் கட்டத்தை காட்டுறேன் பாருங்கள் சரியா. ஃபுல்லாக ஆகலை கலட்டிங்க பிரித்து படுத்தி கிடக்கு. ஒரு ரூம் ஃபுல்லாக சாமான் கிடக்கு. இங்கே ஒரு bike கொண்ட பிரித்து கலர் அடிக்கிறேன்டா இவ்வளோ பெரிய வேதத்தன் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு நீங்கள் லைக்கு போடாமட்டா என்ன கவலை வேறு. இல்லை கலட்டி பிரித்தா தான் இங்கே இங்கே உடஞ்சிராக பிடுங்கி பட்டுக்கிறாங்கண்டு எல்லாம் தெரியும். வேலை நடந்து கொண்டு இருக்கு. கடந்த ஒரு மணி நேரமாக இதை கலட்டி கொண்டு இருக்கிறோம். ரொம்ப கலட்டியா என்ன? அப்போ உதயம் கலட்டினா இனி ஒன்றும் இல்லை தானே, எல்லாம் புல்லாக சரி தானே, ஜாமான் முடிஞ்சது. கலட்ட இனி ஒன்றும் இல்லை. srilanka வில் நிற்கிற சைக்கிளில் வடக்கில் நிற்கிற சைக்கிள்லாம் முக்கால்வாசி பெயிண்டில் கிடக்கு. இந்த ரிம்முக்கும் அடிக்க போகிறோம் பெயிண்ட், ரெண்டு ரிம்முக்கும். அதான் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் ஆக போகுது சைக்கிள், ஃபுல் பெயிண்ட் வேலை நடக்க போகுது. எல்லாம் கொண்டு போகணும். இப்போ ஆட்டோவில் கொண்டு இனி பெயிண்ட் அடிக்கிறத கொடுத்து பெயிண்ட்டும் கொண்டு வந்தது. நான் பெயிண்ட் அடிக்க அங்கே வீடியோவும் போடுறோம். முடிஞ்சால் ஃபுல்லாக ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணுங்க. கண்ணனோட வா வேலை திட்டம் ஃபுல்லாக பிரித்து முடிஞ்சுதான் கொண்டு ஆட்டோவில் போக போகிறோம். கொண்டு போய் கொடுக்குறோம், பெயிண்ட் அடிக்கிறோம். எப்படியும் ரெண்டு நாள் நாங்கள் பெயிண்ட்டுக்காரனோட இருந்து தான் எடுக்கணும். கேண்டில் இது எல்லாம் கலட்டி கிடக்கு. ஆமத்துல உங்களுக்கு இந்த பைக்கில் கலட்டி கிடக்குற இருக்கிற எல்லாம் அடிக்க தான் போகிறோம். ஆளுக்கு ஃபுல்லாக மண்ணெண்ணெய் அடிச்சிருக்கா துவையாது கரண் எல்லாம் கொட்டி. இந்த வாழை காணையிலேருந்து நேற்று எங்களை ஒரு போலீஸ் பிடிச்சி போட்டான். மற்ற சைக்கிள் எங்கடா வாழண்டு அவனுக்கு போய்க்குன்னு சொல்லல. அவன் யாழ்ப்பாணத்து போலீஸ். அவன்கிட்ட ரெண்டு ஆறு நிற்குதான். அப்போ என்ன சேரண்டு சொல்லி சிரிச்சு போட்டு வந்தான். இது ரெண்டுக்கும் இது கருப்பு, இது சில்வர். ஓகே, கவலை எல்லாம் ஏற்றியாச்சு சரியோ. இப்போ கராச்சியை கொண்டு போகிறோம், பெயிண்ட் அடிக்க கொடுக்குறோம். அவன் பெயிண்ட் அடிக்கிற இடத்துக்கு கொண்டு வந்தாச்சா. இங்கே தான் எங்களோட மற்ற சைக்கிள் எல்லாம் பெயிண்ட் அடித்தது கொண்டு வந்து வச்சு கிடக்கு. நீ அடிக்கிற வீடியோவும் போடுறேன், பார்க்குறேன்.
இல்லையப்பா, நாளைக்கு கிளம்புவோம்.
ஆள் தான் எங்களோட பெயிண்டர். அந்த ஆட்டோ கூட்ஸ் வேலை அடக்கு சரியோ செய்யணும் செஞ்சு ஓட்டது. நான் அந்த வீடியோ ஒன்று போடுறேன். கூட்ஸ் வேலை அடிக்க கொண்டு வரேன். பவனியாக தான் கொண்டு வர பிளான் உள்ளது. ஆள் நம்ம ஓட்ட சைக்கிள் ஆள் தூக்கி பார்த்தோன்னு ஆள் தான் ஜெய் ஆள்கிட்ட உருவ போகிறாங்க.
அந்த
ம்
காலையில் அந்த கம்பவுண்ட் அதோட சேர்ந்து.
ரிம்முக்கு ஒன்று சில்வர், ஒன்று கருப்பு, மற்றது அண்டர் வெள்ளி கருப்பு, மற்ற பீஸ் இது வெள்ளை, மற்ற ரெண்டும் கருப்பு, டேங்க் கருப்பு, பம்ப் சிவப்பு, அப்புறம் இஞ்சால ரெண்டு ஒன்றும் கருப்பு, இதுவும் கருப்பு. ஃபுல்லாக பூட்டி போட்டு காட்டுறேன்னா வேறு லெவல். எல்லாம் கொண்டு வந்து வேறு பெரிய பிளான் எல்லாம் ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு இருக்காங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு பெரிய ஸ்கெட்ச் ஒன்று போட்டாச்சு. இந்த மக்காட்டு பூட்டெல்லாம் அவடாது. அப்போ இவர் ஆங்கால செஞ்சாக வைக்கிறான். கணவர் இதை பூட்டி எல்லாம் தலைவேதனை பிடிச்ச வேலையாக கிடக்கு. இந்த மக்காட்டு போட்டுற பின்னுக்கு முட்டுது, நீ வட்டி தான் ஒரிஜினலில் வச்சு பூட்டணும். ஆளை பெண்டிங் போட்டு விடாது. மற்ற வேலை எல்லாம் பின்னான் பூட்டி கிடக்கு. பின்னான்னா இப்போ வேலை முடியாது. அதுக்கு நான் கீழே விட்டுட்டேன், உங்களை பூட்டை விட்டுட்டு ஆக்கள் பூட்டினேன்.
இதுலேயும் கிடக்கு கொஞ்சம் இது பற்றி இல்லை. மற்றது இல்லை. அது கிடக்குறா.
இதெல்லாம் வராது. நீங்கள் இதுல இருந்து காட்டுறீங்க.
நான் இது கரெக்டாக ஞாபகம் இல்லை.
நீங்களே காட்டுறீங்க. ஸ்கூட்டர் எடுத்து நான் காட்டுறது
சரி, உள்ளோட்டங்களை பூட்டுங்க, வெளியோட்டம் ப்ரோ புதுசு வண்டி பூட்டுவோம். நான் சொன்னா இல்லை மதியம் அந்த ஸ்கூல் வேண்டாம் வேண்டாம். ஒரு 20 10 மணி அந்த வச்சா கிடக்குன்னு தானே வச்சு.
கிடந்தானி எங்கே? அதைத்தானே நான் கேட்குறேன். சைக்கிளோட வந்த இந்த இது கிடக்கிற கிளிப்பை காட்டுங்க. இந்த இது கிடக்கிற கிளிப்போட 8ஆம் நம்பர் கிளிப்போட அதை காட்டுங்க.
கிடக்கிறது எட்டு தானே
காட்டுங்க, அதை காட்டுங்க. டேங்கி தான் தேவை, காட்டுங்க.
இருக்குதே கொஞ்சம்.
இதுக்கு பூட்டுலாம் ஐயா இதில் கிடக்கிற தேடி இப்போ இதில் காட்டுங்க.
எட்டாம் நம்பரா? எங்க வர ஸ்கூல் வராங்க, ஸ்கூல் வராங்க மாதிரி.
எது எங்கே இருக்கு சார்? இதோ
அது இல்லை, மற்றது.
அந்த வெட்டு மாதிரி கலட்டுறதோ இஷ்டம் இல்லை. மற்ற பெருசு நோட்டீஸ் சார் அங்கே கிடக்கு பண்ணாம
ஆனால் அந்த பொக்ஸாகி பின் இதுக்கு பின்னுக்கு இல்லையே ஒன்று உண்டு.
சாப்பாடு கிடத்திருப்பாங்க வந்து.
ஹலோ,
இந்த உதுண்டேங்கிறா அந்த இது என்ன கலாட்டி வச்சேனே உதுனியா கலாட்டினே.
எதுண்ட
ஆனால் நட்டை காணல முண்டை.
ஒன்று முண்டைங்க எது கிடக்கு?
அது அங்கேருந்து கொண்டு வந்தாரா?
இங்கே 1 2 3.
இங்கே
ம் எது நட்டை காட்டுது?
இங்கே இங்கே 2
இது
பூட்டுறோ
பூட்டி மறந்து
மறந்து நான் பூட்டுட்டான். கடை இந்த இறங்கி நான் நடப்படும் இறங்கி நடக்கும்.
வேற என்னத்துக்கும் கொலை நீங்கள் எட்டாம் நம்பர் கிளிப்பு
இல்லை வேறு இதுக்கு மட்டும் தான் கொள்ளினா வேறு ஒன்று குளிப்பு கொள்ளுது.
அந்த வெள்ளை துண்டு ரெண்டும் பூட்டி வச்சுக்கிறேன். அது சும்மா
அதுக்கு நட்டடா, அது நட்டு மட்டும்
என்னடா இது இருக்குதா? சும்மா சுத்தி.
இரு நாள் கிளிப்பு கிடக்கும். அது
அப்புறம் ஒதுக்கும் வேணுமே எட்டாம் நம்பர் இது
இதுக்கு 10 நம்பர் போடுறோம். என்ன ரியல் ரெண்டு வேண்டு மோட உள்ளோட்டம் தானே அது சைனாஸ் கூட தான் வச்சு விட்றோம்.
உள்ளோட்டம் சரி ஓடக அங்கே அங்கே மெட்ரோ பக்கத்தால் கர்றா இருக்கு.
சத்தங்க கூட ஓடைக்க சின்ன சத்தம் கேட்டாலும் கூட நான் போகணும் கராஜுக்கா.
பாரு இது என்ன நாங்கள்
ஓடைக்க ஒரு குட்டி சத்தம் கேட்டாலும் சைக்கிளும் எனக்கு தெரியாது.
டேய்
என்ன இல்லையோ
ஓ
தேவையில்ல வேலை பார்த்த கூட காலம் வந்தியா வேலை இல்லாமல். ஓகே நீளத்தை கலாட்டியாச்சு. ஓகே
அந்த நட்டை தாங்க எந்த நட்டு
நீளத்தில் பெயிண்ட் அடிக்கிறது தான் தெரியும். இது சம்பவம் செய்து விட்டு மண்ணா வச்சா இதை கூட்டிடுறது பெருசாக இருக்குது. ஆனால் உருதோ நட்டு மிஞ்சுமா பூட்டா சம்பவம் சிறப்பாக இருக்கா.
அப்படி முடியாது
மிஞ்சினாலே முறை இது ரெண்டு போட சொல்லி கராஜ் கொண்டு வந்திருக்கிறோம். நட்டு மிஞ்சும் பூட்டினா கலட்டினா வண்டி கலட்டினாலே 20 நட்டு கீழே உருட்டி விடுறது வண்டிக்கு.
இல்லை.
என்னடா எக்ஸ்ட்ரா வார அவ்வளோ கிடந்திருக்கேன்.
ஆனால் இது நீங்கள் கலட்டையிலன்னு சொல்லி விட்டீங்களே பார்த்தீங்க.
வீடியோ எடுத்துக்கிறாங்க. இதுவுமே பூட்டினா தெரியுங்களா? வடையாக போட்டா
நட்டு சும்மா சுற்றி கொண்டிருக்கு.
இது தேவை இல்லையா அந்த ஜாரைக்கு இப்போ காட்டி வந்து
கலட்டு ஏன்
இதெல்லாம் பூட்டி பூட்டி பேல பெருசு.
இவன் ஃபேமிலி ஏற்றுறான் தானே.
அது ஃபேமிலி என்ன
ஆனால் அதில் ஆட்டோவில் வரைக்கும் சாரி கொண்டு போகணும் கையை காட்டி விட்டான் எனக்குன்னு.
இங்கே வரைக்கும் சுற்றி கொண்டே இருக்கு.
காட்டு நண்டா காட்டு போகிறேன்.
எந்த நட்டை போடுறோம்?
நட்டோட ஓட அலைஞ்சு ஓகே.
சே சும்மா எல்லாத்தையும் மொழி போட்டு அப்புறம் அங்கே
இதுங்க அந்த
காட்டு
வினோண்டைக்கு எல்லாத்துக்கும் விளங்கி கிடக்கல. ஒன்றுக்கு வேற நாட்டுக்கிறோம்.
இதுக்கு வேறு என்னண்டு போடுறது தான் போடலாம். அது டைட்டாக கிடக்கு, போய் பூட்டி தான் நிற்கிது. அப்படியே விடுவோம். அதாடா விடு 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 பார்ப்போம்.
வரதா போட்டா.
அதுதானே விடணும்.
ஆமாம், இது இப்போ மூன்றாவது கலட்டி போட்டேன்.
ஆ
மூன்றாவது கலட்டுவோம். பத்து இது
கிட்டப்பா என்ன வெள்ள அந்த ஒரு ஆணி கொண்டு வச்சிருந்தீங்க.
ஆனால் மிஞ்சி நட்டு நான் இது வரைக்கும் ஒன்று ஒன்று பூட்டே இல்லை. ஆனால் வந்து அவன் ஒன்று ஒன்று பூட்டா
லூசு விழுந்தா இந்த துண்டு தானே மற்ற தோழி உடையா பாக்குற
என்ன
இல்லை, மூன்று உடாக்கும் அது நடுவே தான் அடிச்சு.
அம்மான. என்ன
அது இது டேய், அது எதுக்குள்ள வைக்கல சாவி இந்த லோக்கடா நட்டை துளைச்சி போட்டுன்னு தேடி கணிக்காது கொடியான் போய் நட்டு வாங்க போகிறேன் வெளிக்கிட்ட விட்டு.
அடே மதி 10-15 நிமிஷம். ஆமாம், எந்த ரெண்டு சிரிக்கிறியா?
உங்களை நினைச்சு சிரிக்கிறேன்.
இந்த அதுக்கூட வாங்கிட்டு வரா.
இல்லைடா, அது இல்லை போடா எனக்கு பார்க்குறோம். அது வேற வேலை, இது வேற வேலை. மற்ற இது ஆள் நட்டு வேலை எல்லாம் காண இல்லை. இவ்வளோ நட்டு இதில் வந்தவன் நட்டு காண இல்லை. ஆள் கொடிக்காம போய் நட்டு வாங்கிட்டு வந்தது. பாப்போம் பூட்டி போட்ட ஒரு ரிசல்ட் ஒன்று தாரம் சினிமாட்டிக்கில். அது வந்து best look original RS owner என்ன கொம்பன்லேருந்து ஆர்எஸ் ஆக்கின ஓனர் இவர். இவர் செகண்ட் ஓனர். அது இந்த கேக்கிலுக்கு இல்லை, இது வேறு பார்வையாளர்.
இந்த கணக்கில் எப்படி இறக்கணும்? ஹலோ
ஃபுல் மாடலாக இருக்கும் ஜாக்கி. இங்கே கெட்டுக்க வேற இல்லை போல.
ஹலோ, ஓய்
ம் வா.
வருதா? நானும் வரேன். எடுக்க நல்லா இருக்கு.
டீ டீ அடிச்சு விட. தேங்காய் தூக்கி விட்டாங்க.
ஜாயிண்ட் பண்ணுறது அதுக்கு சொக்கெட் இல்லையா முதல்ல? இல்லை, இவன் ரெண்டாம் தரம் கலாட்டி இவன் பிரிச்சு அறிஞ்சவனும்.
வெற்றியை பொச்சடிச்சு பொச்சடிச்சு தின்னு
ஆள் நிற்கல. அதை வண்டிங்க, அதுதான் பிரச்சனை. ஒரு வால்
பிடிச்சிருக்கு காலை. மாட்டுது. ஓ
பட்டி நட்டு இந்த உள் இதே நட்டு இல்லையா?
இல்லை.
ஓ மேன், ஐயோ பண்ணிடணுமா? அட இவன் இங்கே அதையும் வச்சு
நிப்பாட்டு.
இந்த குட்டி
அண்ணா முட்டை.
வாரம் மாற்றி ஓப்பன் பண்ணுங்க வாரம்.
அதை ஒன்று செய்யப்ப அப்படி.
ம் தள்ளி விடுங்க. தள்ளுறா உள்ள போ. நீ அந்த சுவிட்சுக்கு இது ஊற்றுனிய?
எந்த ஜூஸ்?
இதுக்கு சுடுதண்ணி ஊற்றுனிய?
இல்லை. இல்லை இல்லை இல்லை.
ஊற்றி விட்ருக்கலாம் மேடம். எல்லாம் உள்ள கொஞ்சம் சக்கு பிடிச்ச மாதிரி கிடக்கு. அதுக்கே இல்லை, ஃபியூஸை கழட்டி போட்டு பாரு.
உள்ளுக்கு அப்புறம் ஊற்றுனாங்க.
அதான். ஆ
அதான் அந்த இடையில நிற்கிறோன்றியோ.
ம் இருக்கலாம். மெயின் ஃபியூஸுக்கு எல்லாம் அப்படி தாங்கடா உள்ள கரண்ட் பண்ணி.
அதை கழட்டி போட்டு ஊற்றி வச்சுருந்தாங்க. என்ன?
இல்லை, இப்போ சும்மா அதுக்கு ஊற்றி விட்டாலும் ஓகே கொஞ்சம் நல்ல சுடு தண்ணி அந்த
என்ன வைக்க சொல்லணும்?
குட்டி அலைஞ்சி அலைய செய்யுங்க.
நாடு கிடக்குற
எனக்கு ஆரம்பம்.
ஒன் மினிட்டா.
ஒரு ஆளான குட்டி இல்லை.
அது எங்களை என்ன மாதிரி கிடக்குது?
ம்.